மீமிசல் Marli Shopping கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. எங்களிடம் எல்இடி ஸ்டார்கள், லைட் ஸ்டார்கள், சிறிய எல்இடி ஸ்டார்கள் மற்றும் பேப்பர் ஸ்டார்கள் மற்றும் ஜருகை ஸ்டார்கள் மற்றும் அனைத்து வகையான சிறிய சைஸ், பெரிய சைஸ், எல்லா சைஸ் வகையான ஸ்டார்கள் கிடைக்கும். எங்களிடம் புதிய டிசைன்கள் உள்ளன. எங்களிடம் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மிக மிக குறைந்த விலையில் கொடுக்கப்படும். எங்களிடம் ஸ்டார் மரங்கள், மரங்களுக்கு உள்ளான டிசைன்ஸ்கள், கிறிஸ்மஸ் பொம்மைகள், கிறிஸ்மஸ் அந்த பொட்டுகள், மணிகள் மற்றும் சிறிய சிறிய கிறிஸ்மஸ் டாய்ஸ்கள் உள்ளன. எங்களிடம் கிறிஸ்மஸ் மரங்கள் உள்ளன, எல்இடி பல்புகள் உள்ளன. அனைத்து கிறிஸ்மஸுக்கு தேவையான வகையான பொருட்கள் எங்களிடம் உள்ளன. எங்களிடம் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மிக மிக குறைந்த விலையில் கொடுக்கப்படும். அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைப்பது மீமிசல் Marli Shopping. கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள், ஜோடனைகள் மற்றும் தேவையான அனைத்து வகையான பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். எங்களிடம் பெரிய ஸ்டார்கள் மற்றும் மரங்கள், அனைத்து வகையான எல்லா கிறிஸ்மஸ் பொருட்களும் கிடைக்கும். உங்களை அன்புடன் வரவேற்கிறது மீமிசல் Marli Shopping. உங்களை வருக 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 வரவேற்கிறது.